வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். நம்ம சேனலில் பல்வேறு விதமான ஜோதிட கருத்துக்களை பற்றி அலசி ஆராய்ந்து வந்து கொண்டே இருக்கின்றோம். அந்த வரிசையில் களத்திர தோஷத்தை பற்றி விரிவாகவும் டீப்பாகவும் அனலைஸ் செஞ்சாச்சு. அதன் வரிசையில் ஒரு இறுதி பதிவாக களத்திர தோஷம் இருக்கும் பொழுது அந்த பாவகாதிபதிகளால் ஏற்படக்கூடிய தோஷ நிவர்த்திகளை பற்றி விரிவாக பார்க்க போகின்றோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் எண்பது சதவீதம் பேருன்னு யூடியூப்ல அனலிசிஸில் சொல்கிறாங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அது எங்களுக்கு தரக்கூடிய வெகுமதியாக இருக்கும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுவரை அசுப கிரகங்களான சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது என பாவ கிரகங்கள் களத்திரஸ்தானமான ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு, ஏழு, எட்டு, பன்னிரெண்டுல நிற்கும் பொழுது தரும் பலன்களை விரிவாக பார்த்தோம். சரி, இந்த கிரகங்கள் அங்கே நிற்கும் பொழுது களத்திர தோஷம் ஏற்படுகிறது. ஆனா அந்த பாவகாதிபதி தரும் பலன்களையும் காரக கிரகங்கள் தரும் பலன்களையும் எவ்வாறு ஆய்வு செய்வது, அது தரக்கூடிய அதாவது அந்த பாவகாதிபதிகள் தரக்கூடிய தோஷ நிவர்த்திகளை பற்றி இந்த பதிவுல விரிவாக பார்க்க போகின்றோம். எந்த ஒரு விஷயத்திற்குமே பலனை எடுக்கும் பொழுது மூன்று விஷயத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டே பலனை இறுதி செய்ய வேண்டும். என்னென்ன விஷயம்? ஒன்று பாவகம், இரண்டாவது பாவகாதிபதி, மூன்றாவது காரகர். இதுல ஏதாவது ஒண்ணு வலுத்திருந்தாலே போதுமானது. சராசரியாக ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த காரகத்தினுடைய பலம் பலன்கள் கிடைத்துவிடும். உதாரணத்துக்கு குழந்தை பாக்கியத்தை எடுத்துக்கோங்க. குழந்தை பாக்கியத்திற்கான பலனை எடுக்கும் பொழுது ஐந்தாம் இடத்தையும் ஐந்தாம் அதிபதியையும் புத்திர காரகனாகிய குருவின் பலத்தையும் அமைப்பையும் பொறுத்தே பார்த்தே ஆய்வு செய்தே பலனை எடுக்க வேண்டும். இப்போ ஒரு உதாரண ஜாதகத்தை இப்ப திரையில வருது பாருங்க. இந்த உதாரண ஜாதகம் கிரகங்கள் அமைப்பு தெரியுது. இப்ப ஐந்தாம் இடத்தை மட்டும் வச்சு பார்த்தோம்னா ஐந்தாம் அதிபதியாகிய செவ்வாய் பத்தாம் இடத்துல அமர்ந்திருந்து திக்பலம் பெற்றிருந்தாலும் அங்க பத்தாம் இடத்துல அமர்ந்திருந்து அங்க சனியோடு சேர்க்கையில பாதிக்கப்பட்டிருக்கிறார். புத்திரகாரகனாகிய குரு பகை வீட்டுல அமர்ந்திருக்கின்றார். பகை என்பது நீச்சத்திற்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பலவீனமான நிலையாகும். ஆனா ஐந்தாம் பாவகத்திற்கு குருவினுடைய பார்வை ஐந்தாம் பாவகத்துக்கு விழுகுது. அதனால ஜாதகருக்கு ஐந்தாம் பாவகம் வலுப்பெற்றதுனால ஜாதகருக்கு ஆண் குழந்தைக்கான யோகம் கிடைத்து விட்டது. அதற்கு மூன்று காரணம். ஒன்னு, செவ்வாய் ஐந்தாம் அதிபதியாகிய செவ்வாய் சனியோடு சேர்ந்து பலம் இழந்திருக்காரு. ஆனால் திக்பலத்தை ஒரு வகையில பலத்தை இழந்திருந்தாலும் திக்பலத்தை பெற்று பலத்தை திரும்ப பெறார். ரெண்டாவது, புத்திரகாரகனாகிய குரு பகை வீட்டில் இருக்கார். நீச்ச வீட்டில் போயிருந்தாருன்னா இன்னும் பலவீனமாக இருந்திருக்கும். அதுக்கடுத்து ஆண் குழந்தைக்கான யோகம்னு வரும்பொழுது பத்தாம் வீட்டை பார்க்க வேண்டும், கர்மஸ்தானத்தை பார்க்க வேண்டும். பத்தாம் வீட்டு அதிபதியாகிய புதன் ஏழாம் வீட்டில் ஆட்சி நிலையில் அமர்ந்து அங்க சுக்கிரனுடையும் குருவுடைய பார்வையிலையும் அமர்ந்திருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு. அதனால ஜாதகருக்கு ஆண் குழந்தைக்கான யோகத்தை கொடுத்தது. அதுக்கடுத்து இன்னொரு ஜாதகத்தை பார்ப்போம். இந்த ஜாதகத்தை பார்க்கும்பொழுது ஐந்தாம் இடத்துல ராகு நிற்கிது. ஐந்தாம் இடத்துல ராகு நின்னாலே புத்திர தோஷம், கடுமையான புத்திர தோஷம், குழந்தையே பிறக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோசியர்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கேன். ஆனா இங்க ஐந்தாம் இடத்துல ராகு இருக்காரு. ஐந்தாம் இடத்தையும் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் தனது ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும் பார்த்து பா பாதிக்க செய்கிறார். ஐந்தாம் அதிபதியாகிய சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பது போல தெரிந்தாலும் அங்க சனியோடு பரிவர்த்தனை ஆகிறார். சனியோடு பரிவர்த்தனை ஆகக்கூடிய சுபகிரகங்கள் வலுவை இழக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அங்கே ஆட்சி நிலையை பெறுவது ஒரு விதமான ஒரு பிளஸ் பாயிண்ட். ஆனா புத்திரக்காரகன் ஆகிய குரு இங்கே ஆட்சி நிலையை பெறுகிறார். பன்னெண்டுல மறைந்திருந்தாலும் கூட ஆட்சி நிலையில இருக்கிறார். ஆக ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய குரு புத்திர பாக்கியத்தை ஜாதகருக்கு வழங்கினார். ஆண் குழந்தைக்கான யோகத்தை இந்த ஜாதகருக்கு கொடுத்தார். அதற்கு காரணம் பத்தாம் அதிபதியாகிய பத்தாம் இடத்துல ஆண் குழந்தைக்குன்னு வரும்பொழுது பத்தாம் இடத்தை பார்த்துக்கிட்டே வரோம். பத்தாம் இடத்துல பத்தாம் அதிபதியாகிய சுக்கிரன் பரிவர்த்தனையில ஆட்சி நிலையை பெறுவது சிறந்த அமைப்பு. ஆக எந்த ஒரு விஷயத்திற்கு பலன் எடுத்தாலும் அந்த பாவகம் பாவகாதிபதி காரகரை வைத்தே பலனை எடுக்க வேண்டும். இதே போலத்தான் இரண்டாம் இடம் எனும் குடும்பஸ்தானத்திற்கும் ஏழாம் இடம் எனும் கலத்திரஸ்தானத்திற்கும் பன்னிரெண்டாம் இடம் எனும் பஞ்சனை ஸ்தானத்திற்கும் பலனை எடுக்க வேண்டும். இரண்டுல சனி இருந்தாலும் இரண்டாம் பாவகாதிபதி பலம் பெறும் பொழுது ஏழு எட்டு பன்னிரெண்டாம் பாவகம் வலுவோடு கெடாமல் இருக்கும் பொழுது தோஷம் செய்யாது, குடும்பத்தை கெடுக்காது, குடும்பம் கெட்டு போகாது, டைவர்ஸை நோக்கி போகாது, குடும்பம் கெட்டு போகாதுன்னு டைவர்ஸை நோக்கி போகாது. ரெண்டு ஏழு எட்டு பன்னிரெண்டு இந்த நான்கு பாவகமுமே இன்டர்லிங்க்டு, அதாவது ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து இருக்கும். ரெண்டு ஏழு எட்டு மூன்றுமே கெடும் பொழுதுதான் ஒருவருக்கு திருமணம், அதாவது குடும்பம் எனும் பாக்கியம் அமையாமல் போகும். பெரும்பாலானோருக்கு அதிருப்தியோடு திருமண வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கும். ஏனோ தானோன்னு வெளியில ஏனோ தானோன்னு ஒரு வெளி உலகத்துக்காக வாழ்க்கை ஓடக்கூடிய அமைப்புகளை தருவார். அதற்கு காரணம் இந்த முக்கிய களத்திர பாவகமான ரெண்டு ஏழு எட்டில் ஏதாவது ஒன்று வலுத்து அல்லது ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு பாவகங்கள் வலுத்து ஒன்று பாதித்து இருக்கக்கூடிய நிலையில இருக்கும். ஆக இங்கே ஏழாம் இடம் பாதித்து ரெண்டாம் இடம் வலுத்திருந்ததுன்னு சொன்னா களத்திரஸ்தானத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் பாதித்தாலும் குடும்பம் கெடாது. குடும்பம் கெடாதுன்ற அமைப்பு என்ன அர்த்தம்னா டைவர்ஸை நோக்கி போகாது. தினந்தோறும் சண்டை சச்சரவுகளாக எலியும் பூனையுமாக இருந்தாலும் குடும்பம் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நிலையை குறிக்கக்கூடியது. அதே போல பன்னிரெண்டாம் பாவகம் என்பது பெரும்பாலும் ஒரு வயதிற்கு மேல பெரிய பாதிப்பை தராது. ஆண்களுக்கு நாற்பது நாற்பத்தைந்து வயதிற்கு மேலும் பெண்களுக்கு முப்பத்தைந்து நாற்பது வயதிற்கு மேலும் பன்னிரெண்டாம் பாவகம் கெட்டாலும் அல்லது கெட்டு இருந்தாலும் அதிகமான தோஷத்தை தராது. இல்லறமே இல்லை என்றாலும், இல்லற சுகமே இல்லை என்றாலும், ஒருவருக்கொருவர் இல்லறத்தில் ஈடுபடவில்லை என்றாலும், ஒருவருக்கு ஒருவர் கணவனும் மனைவியும் அன்போடும் அதிக அரவணைப்போடும் அனுசரணையோடும் இருக்கும் தம்பதிகளை எனது அனுபவத்துல நான் பார்த்திருக்கிறேன். அவங்களே சொல்லவும் கேட்டிருக்கேன். என்னுடைய ஜோதிட ஆராய்ச்சியில நான் சொல்லவும், நான் வந்து இந்த மாதிரி பலனை சொல்லும் பொழுது உண்மையிலே இப்படி இருக்குதா அப்படிங்கிறது, ஆமா எங்களுக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு எங்களுக்கு இல்லற சுகமே கிடையாது அப்படின்னு சொல்லியும் நான் வந்து எனது அனுபவத்துல நான் உறுதி செய்திருக்கிறேன். அப்படி இருந்தாலும் கூட ரெண்டு பேருமே அந்யோன்யமாக இருக்கக்கூடிய தம்பதிகளையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆக அங்கே பன்னிரெண்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் இதுல எப்படி இருக்கும்னா, பன்னிரெண்டாம் இடத்தை பொறுத்தவரை சமதோஷமும் இருக்க வேண்டிய அமைப்புல இருக்கும் ரெண்டு பேருக்குமே. சுக்கிரனும் பாத்தீங்கன்னா சம அளவுல இருவருக்குமே பாதிக்கப்பட்டு இருக்க வேண்டும்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான அமைப்பாகும். ஆக பன்னிரெண்டாம் இடம் கெட்டிருந்தாலும் குடும்பத்துல கெடாது அப்படின்னு பிரச்சனை வராது அப்படின்னா ரெண்டு பேருக்குமே அந்த தோஷங்கள் சரியான அமைப்புல இருக்கணும். இருக்கும் பொழுது அதை இருக்கும் பொழுது தான் நான் வந்து அந்த கணிச்சுட்டு நான் அந்த கேள்வியை கேட்கிறேன். சரி இப்படி இருக்குது ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்கறதுக்கு ஆமானவங்க அக்செப்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதன் காரணமாகவே இப்ப பன்னிரெண்டாம் இடத்தின் பலனின் காரணமாகவே அந்த பன்னிரெண்டாம் இடம் ஒரு லெவலுக்கு மேல போகும்பொழுது பாதிப்புகள் தராது அப்படிங்கிற காரணமாகவே செவ்வாய் தோஷத்துல பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷத்தின் பாதிப்பை லீஸ்டாக வைத்துள்ளனர். அதாவது லீஸ்ட்னா கடைசியாக அந்த பாதிப்புகள்ல வரும்பொழுது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டுல வரும்பொழுது பன்னிரெண்டாம் பாவகத்துல செவ்வாய் இருந்தது லீஸ்டாக பாதிப்பார், ரொம்ப மிக மிக குறைவான பாதிப்புகளை தருவார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா இங்க பன்னிரெண்டாம் இட செவ்வாயோடு ரெண்டா ஏழு எட்டு ரெண்டு ஏழு எட்டு பாவகங்களை நிற்கக்கூடிய செவ்வாயோடு இணைக்கக்கூடாதுன்னு அதன் காரணமாக சொல்லப்படுது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் லீஸ்டான பலனை தருவார். அதோடு வலுவான பலனை தரக்கூடிய, வலுவான தோஷத்தை தரக்கூடிய, வலுவான பாதிப்புகளை தரக்கூடிய ரெண்டு ஏழு எட்டுல நிற்கக்கூடிய செவ்வாயோடு இருக்கக்கூடிய ஜாதகத்தை இணைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. பொதுவாக தோஷம் என்று எடுக்கும் பொழுது அது செவ்வாயாக இருந்தாலும் சரி சனியாக இருந்தாலும் சரி அந்த செவ்வாய் சனி இருக்கும் பாவக வலிமையை சோதிக்க வேண்டும். அப்பதான் அது வலு இழந்து இருக்கும் பொழுது அது மன வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய வகையில அமையும் என்பதால களத்திர தோஷத்தை விட அந்த தோஷம் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாவகம் கெட்டிருக்கிறதா என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். உதாரணமாக ஒருவருக்கு ஏழுல செவ்வாய் இருந்து அந்த ஏழாம் வீட்டு அதிபதியான அந்த ஜாதகத்தின் களத்திர ஸ்தானாதிபதியாகிய ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைந்திருந்தாலோ அல்லது அந்த ஏழாம் அதிபதி நீச்சமோ அஸ்தமனமோ அல்லது ராகு கேதுவோட கிரகணமோ அடைந்திருந்தாலோ களத்திரக்காரகனாகிய சுக்கிரனும் அந்த ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருந்தாலோ ஏழில் உள்ள செவ்வாயோடு எந்த விதமான சுப கிரகங்களுடைய தொடர்போ பார்வையோ இல்லாமல் இருந்தாலோ மேலும் ஏழாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு சனியின் பார்வை இருந்தாலோ அந்த ஏழாம் பாவகத்தின் செவ்வாய் தசையோ அல்லது ஏழாம் அதிபதியின் தசையோ அல்லது ஏழாம் பாவகத்தை பார்வை செய்துள்ள சனியின் தசையோ நடந்தால் மட்டுமே ஒருவருக்கு வாழ்க்கை துணை பாதிக்கப்படுவார். ஆக களத்திர தோஷத்தை மொட்டையாக எடுக்காமல் அதனுடன் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய தசா வருகிறதா என்பதை கவனித்து பார்க்க வேண்டும். தசா நடக்கும்போதுதான் சம்பவங்கள் நடந்தேறும். சரிங்களா? ஆகவே நம்ம களத்திர தோஷம்னு மேலோட்டமாக பார்க்காமல் அந்த பாவக அதிபதிகள் அந்த காரக கிரகங்கள் எவ்வாறு இருக்கின்றன அப்படிங்கிறத பார்த்து நாம களத்திர தோஷத்தை எடை போட வேண்டும் என்று கூறி இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புறேன். மீண்டும் நல்லது ஒரு பதிவுல உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.